செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச் சோலையில் பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். பசியால் துடித்த ஒரு ஏழை குழந்தைக்கு வசதி படைத்த பிரபு ஒருவர் கீழே எறிய போன உணவை கொடுக்காமல் கூட ஆச்சரியமாக நடந்து கொண்ட செயலின் காரணமாக மறுபடியும் பசியெடுக்காமல் இருக்கக்கூடிய இடத்தை தேடி அந்த குழந்தையின் தாய் இழுத்து கொண்டு செல்லும் இடம் எது தெரியுமா? இந்த பசி எடுக்காது சிறுகதையை கேட்டு தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பசி எடுக்காது. விடாத மழை பெய்து கொண்டிருந்தது. வேலைக்கு போன கணவன் வீடு வந்து சேரவில்லை. அவன் கொண்டு வரும் பணத்தில் அரிசி வாங்கி உப்பு, புளி, மிளகாய் அத்தனையும் வாங்கி உலையேற்ற வேண்டும். மூன்று வயது பையன் பசிக்குது அம்மா பசிக்குது என்று பிடுங்க ஆரம்பித்து விட்டான். என்ன செய்வது என்று அவளுக்கும் தெரியவில்லை. எத்தனை தடவைதான் வெளியே எட்டி எட்டி பார்த்து அவளுக்கு அலுத்து விட்டது. அக்கம் பக்கம் உள்ள குடிசைகளில் ஏதாவது கிடைக்குமா என்று பார்த்தால் எல்லோருமே அன்றாடம் காய்ச்சிகள்தான். அங்கும் பசியும் பட்டினியும் தான். குடிசையை சுற்றி வெள்ளம் சூழ்ந்து கொண்டு குடிசையே மிதக்க ஆரம்பித்து விட்டது. இனி மேலும் இங்கே இருந்தால் உயிருக்கே ஆபத்து என்று பிள்ளையை தூக்கி கொண்டு வெளியேறினாள். முன்னும் பின்னுமாக அடிக்கும் அந்த பேய் மழையில் எங்கே ஒதுங்குவது என்று தெரியாமல் தான் போய்க் கொண்டிருந்தாள். நல்ல வேளை அந்த பங்களாவின் வெளிகேட்டு சற்று திறந்திருந்தது. அங்கே நுழைந்து போர்டிகோ முகப்பில் ஒதுங்கி நின்றாள். அங்கே சங்கிலியால் கட்டப்பட்டு ஒரு பெரிய அல்சேஷன் நாய் கிடந்தது. இவர்களை பார்த்துவிட்டு சற்றே முணங்கிக் கொண்டு சுருண்டு படுத்தது. நாய்க்கு வைத்த பிரியாணி சோறு பாத்திரத்தில் இருந்து சிந்தி சிதறி கீழே கிடந்தது. பையன் அங்கே சோறு கிடப்பதை பார்த்து அம்மா சோறு என்று கையை நீட்டினான். அம்மாடி, நாய் கடிக்கும், கிட்ட போய்விடாதே என்று எச்சரித்தாள். தன்னுடைய ஈரத்துணியை பிழிந்து கொண்டு அவள் வேறு பக்கம் திரும்பியிருந்த பொழுது பையன் சோறு கிடந்த பாத்திரத்தை நெருங்கி போய்க் கொண்டிருந்தான். அவ்வளவுதான், நாய் பெரிய சத்தம் போட்டு அலறி எழுந்தது. பையன் ஓடி வந்து அவன் அம்மாவை கட்டி பிடித்து கொண்டான். அவன் உடம்பு பயத்தாலும் பசியாலும் குளிராலும் வெடவெடவென நடுங்கியது.
நாய் அலறிய சத்தத்தை கேட்டுவிட்டு வீட்டு முதலாளியும் ஒரு வேலைக்காரனும் கதவை திறந்து கொண்டு அவசரமாக வெளியே வந்தார்கள். இது யாரு இங்கே நிற்கிற திருட்டு நாய்கள்? ஏன் பங்களாவிற்குள் வந்தீர்கள், அறிவுகெட்ட சனியன்கள்? முதலாளி கர்ஜித்தான். ஐயா, மழை பெய்யறத பார்த்துக்கிட்டு தானே இருக்கிய. ஒண்ட வேற இடமில்லாம தான் இங்கே வந்து ஒதுங்கினோம். எங்கள் குடிசையெல்லாம் வெள்ளத்தில் போய்விட்டது. உங்களுக்கு ஒண்டுவதற்கு தானா நான் வீடு கட்டி வைத்திருக்கிறேன்? குடிசை வெள்ளத்தில் போய்விட்டால் சேர்ந்து போய்விட வேண்டியது தானே. நாங்கள் இங்கேயா குடியிருக்க போகிறோம்? மழை விட்டதும் போய்விட போகிறோம். பிச்சைக்கார கழுதைகளுக்கு பேச்ச பாரு. இதை விட்டு வெளியே போறியா, நாயை அவிழ்த்து விடவா? நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, அப்புறம் எங்களை நாய் வேறு விழுந்து புடுங்கணுமா? மறுபடியும் பிள்ளையை தூக்கி கொண்டு அந்த புயலிலும் மழையிலும் அவள் வெளியேறினாள். அந்த தரித்திர பிண்டங்கள் தொட்ட சாதத்தை நாய் தின்னாலே அதுக்கு சீக்கு வந்துடும். வெளியே கொண்டு போய் கொட்டுடா. நான் என்ன விலை கொடுத்து அந்த நாயை வாங்கி வச்சிருக்கேன்? வேலைக்காரன் பாத்திரத்தில் இருந்த மிச்ச சோறு அத்தனையும் வெளியே கீழே கொட்டினான். தண்ணீர் அடித்து கொண்டு போய் சாக்கடையில் விழுந்தது. பிள்ளையை தூக்கி கொண்டு வெளியேறியவள் இனி எந்த வீட்டிலும் ஒதுங்க விரும்பவில்லை. ஏனெனில் அந்த வீட்டிலும் நாய் கிடக்காது என்பது என்ன நிச்சயம்? நாயை காட்டிலும் கொடூரமான இதயம் கொண்ட மனிதர்கள் இருப்பார்களே. எங்கே போவது, எப்படி நுழைவது? அவளை சுற்றி ஓடிய தண்ணீர் பெருகி இடுப்புக்கும் அதற்கு மேல் கழுத்துக்கும் அதற்கு மேலும் போய்விட்டது. ஆனால் இப்பொழுது அவள் தண்ணீரில் நடக்க வேண்டிய சிரமம் இல்லை. பெருவெள்ளம் அவளை இழுத்து கொண்டு போனது. தூரத்தில் கொந்தளித்து குமுறிக்கொண்டிருந்த அந்த கடல் அவளை வா வா என்று ஆயிரம் அலைக்கரங்களால் வரவேற்றது. மனிதர்களிடத்தில் இல்லாத ஈகையும் ஈரமும் அந்த மகா சமுத்திரத்தினிடத்தில் ஏராளமாக இருந்தது. ஆகவே அந்த தாயையும் மகனையும் அன்புடன் அரவணைத்து தழுவிக்கொண்டது, தாங்கிக் கொண்டது சமுத்திரம். இப்போது அவர்களது பசி முற்றியது. இனி பசியே எடுக்காது. முற்றும்.